நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
இங்கே வருகை தந்துள்ள மக்கள் தொண்டர் பெருமதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் சேப்பாக்கம் பகுதி செயலாளர் ஒன்பதாவது மண்டல குழு தலைவர் அவர்களுக்கு தலைவர் சார்பாக இப்போது நினைவு பரிசு வழங்குவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அண்ணா
சார் அப்படியே குரூப் பாருங்க சார். சார் அப்படியே சார் எல்லாம் குரூப் பாருங்க, குரூப் அப்படியே குரூப் பாருங்க, குரூப் பாருங்க சார். சார் கேமரா பாருங்க சார், அப்படியே இருங்க. காதர் பாருங்க சார். ஸ்ட்ரைட்டா கேமரா பாருங்க சார், ஸ்ட்ரைட்டா பாருங்க. Okay sir.
Hajiyar A M Sadakathullah அவர்கள் இப்போது இரண்டு நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடைபெற இறைவன் எல்லா நலமும் பெற்று எல்லா வளமும் பெற்று நோய் நொடி இல்லாமல் நீங்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணிகர் நல சங்கத்தினுடைய ஏழாம் ஆண்டு வருகை தந்துள்ள நம்முடைய வணிகர்களின் பாதுகாவலர் அவர்களுடைய பெரிய மதிப்புக்குரியும் மரியாதையும் பெற்றவருமான அண்ணன் விக்ரம் ராஜா அவர்களே மற்றும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் முதல் அனைத்து ஆண்டுகளிலும் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். துவக்க விழா வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நல்ல உதவிகளை நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எப்பொழுதும் போல் நம்முடைய கழக அரசும் ஆதரவாக பெருந்துணையாக இருப்போம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி அளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனுமதியோடு மேடையில் இருக்கின்ற சென்னை பெருநகர டீ கடை சங்கத்தினுடைய செயலாளர் சுந்தரம், இந்த ஏழாவது ஆண்டு காணுகின்ற இந்த சங்கம் சும்மா எளிமையாக தொடங்கப்பட்ட சங்கம் சிந்தாதிரிப்பேட்டை சங்கம். ஆரம்பத்தில் சங்கத்தை தொடங்குகின்ற பொழுது வி பி மணி சிந்தாதிரிப்பேட்டையிலோ சங்கம் தொடங்கப்படுகிறது தான் சொன்னார். ஆனால் இது பறந்து விரிந்து எட்டாம் ஆண்டு விழா காணுகின்ற பொழுது இந்த அரங்கம் காணாத நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது பஷீர் அகமது பொறுப்பேற்று மிக அற்புதமாக எந்த நேரத்திலும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு இட்ட பணியை செவ்வனே செய்து கொடுக்கிறேன் என்று உறுதியேற்று செயல்படுகின்றவர் தான் உங்களுடைய சங்கத்தினுடைய தலைவர் பஷீர். வேலையில அவரை நான் மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாடு வணிக சங்க மாநில நிர்வாகமாக இருந்தாலும் சரி, மத்திய சென்னை மாவட்டமாக இருந்தாலும் சரி, சிந்தாதிரிப்பேட்டை சங்கம் என்பது எந்த போராட்டமாக இருந்தாலும் எந்த இடர்பாடாக இருந்தாலும் அங்கு உங்களுடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஏழாம் ஆண்டு நிகழ்வு என்பது இது ஊர்வலமா அழைச்சிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் இருக்கும்.
அந்த சாலை ஓரம் நிம்மதி தெரிந்தது. நிம்மதி எப்படி வந்தது என்று சொன்னால், எனக்கு இங்கு அற்புதமான விருதை வழங்கினார்கள். மரியாதைக்குரிய இந்த சங்கம் உருவாக்கப்பட்ட பொழுது மரியாதைக்குரிய அப்பாத்துரை தலைமையிலே அந்த சங்கம் உருவாக்கப்பட்டது பொழுது பொருளாளராக இருந்தவர் தான் கந்தசாமி செட்டியார் அவர்கள் வைத்திருப்பார். அப்படி ஊட்டமான ஊட்டச்சத்து தந்தவர் தான் கந்தசாமி செட்டியாரிலே நினைவு பரிசு வழங்கிய உங்க சங்கத்தினுடைய நிர்வாகிகளை அத்தனை பேரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று மரியாதைக்குரிய மாவட்ட உறுப்பினர் மதன் அவர்கள் பேசுகின்ற பொழுது, இந்த பகுதியில உங்களுக்கு எந்த துன்பம் இல்லாமல் நாங்களும் உங்களோடு இருந்து பணியாற்றுவோம் என்று சொன்னார்கள். ஒரு வரவேற்கக்கூடிய நிகழ்வு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்று அமெரிக்கா செல்லுகின்ற பொழுது நானும் அவரை சென்று வாழ்த்தி வாழ்த்தியது உண்டு. அப்பொழுது அவர் சொன்னார், விரைவாக வந்து அமெரிக்காவிலிருந்து வந்து விடுகிறேன், உங்களுடைய பல்வேறு பிரச்சனைகள் என் கையிலே கோரிக்கையாக இருக்கிறது, விரைவாக தீர்ப்பேன் என்று சொன்னார்கள். என்னத்தை பாருங்க, நான் போனது அமெரிக்கா போனதற்கு வாழ்த்து சொல்வதற்காக. அவர் என்னை பார்த்தவுடன் நீங்க தந்த கோரிக்கைகளிலே பாக்கி இருக்கிறது, நான் அமெரிக்காவில் வந்தவுடன் அதையெல்லாம் தீர்த்து வைக்கிறேன் என்று சொல்லுகின்றார்கள். நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின மாநில மாநாடு சென்னையில் வருகின்ற வணிகர் தின நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாடு சென்னையில். இந்த அரங்கத்தில் எவ்வளவு பேர் இருப்பார்களோ அதை தாண்டி மரியாதைக்குரிய பஷீர் அவர்கள் இது மூவர்ண கொடியை கையில் ஏந்தி கொண்டு ஊர்வலமாக மாநாட்டு திடலில் நுழைய வேண்டும். அப்பொழுது மரியாதைக்குரிய சாமுவேல் அவர்கள், எங்கள் சிந்தாதிரிப்பேட்டை தலைவர் அவர்கள் மிக கூட்டத்தோடு மாநாட்டு நுழைவாயில் நெருங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி என்னோடு வந்து சொல்லுகின்ற பொழுது, நான் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை ஓடோடி வந்து வரவேற்பேன் என்பதை சொல்லி இந்த ஆண்டு விழா நிகழ்வோடு தொடர்ந்து உங்களுடைய பணி சிறக்க வேண்டும், நீங்க எடுத்த காரியத்திலே வெற்றியே கிடைக்க வேண்டும், வெற்றியே கிடைக்க வேண்டும் வாழ்த்தி வாய்ப்பு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம். சென்று வருகிறேன். அடுத்த
அவர்களுக்கு விருது வழங்குகிறார்கள். ஓ பி சுரேஷ் அவர்கள் இணை செயலாளர் மேடைக்கு வருகிறார். ஈஸ்வரன் கூடுதல் செயலாளர், எஸ் எம் துணை செயலாளர் டி மாரியப்பன் அவர்களுக்கு கடை வழங்கப்படுகிறது. ஏ அருள்ராஜ் அவர்களுக்கு.
அரசு இயங்க அச்சாணியாய் விளங்கிக் கொண்டிருக்கின்ற வணிக பெருமக்கள் உழைப்போம் உயர்வோம் என்ற உயர்ந்த லட்சியத்தை மனதில் தாங்கி தன்னையும் வளர்த்து தரணியும் உயர்த்தக்கூடிய ஒரு நற்பணியிலே நாளும் ஈடுபடக்கூடிய சங்கங்களில் பல்வேறு சங்கங்கள் முதன்மையானவை. அந்த வகையிலே இந்த பகுதியிலே சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியிலே இருக்கின்ற இரண்டு சங்கங்கள், ஒன்று திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கம், இன்னும் ஒன்று சிந்தாதிரிப்பேட்டை அனைத்து வணிகர்கள் நலச்சங்கம். தமிழ்நாட்டிலே இந்த சிந்தாதிரிப்பேட்டையிலே எந்த ஒரு வணிகன் பாதிக்கப்பட்டாலும் அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி அல்லது அதிகாரிகளுடைய எத்தகைய நிகழ்ச்சிக்கும் முற்றுப்புள்ளி வைக்கின்ற நிகழ்வாக நமது சங்கம் திகழும் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கெல்லாம் உறுதியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். பெரும் மதிப்பிற்குரிய வணிக பெருமக்களே, என்னை பொறுத்தளவில் இங்கே இருக்கின்ற வணிக பெருமக்கள் தைரியமாக தொழில் வணிகத்தை நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அடுத்த ஐந்து நிமிடங்களில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களிடத்திலேயும் ஆற்றல் மிகு உள்துறை செயலாளரிடத்திலும் அல்லது தலைமைச் செயலாளர் அவர்களிடத்திலும் அல்லது காவல்துறை தலைவர் அவர்களிடத்திலும் சொல்லக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் கொண்ட சங்கம் எங்கள் திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இந்த பதவிக்கு அனுப்பியவர்கள் சிந்தாதிரிப்பேட்டை வியாபாரிகள் சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் பொதுமக்களும் தான் என்பதை இந்த நேரத்திலே பெருமகிழ்ச்சியோடு சொல்லிக்கொண்டு, எங்களை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. எங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. எனவே நாங்கள் எப்படி உங்களோடு இருக்கிறோமோ அதே போல மாண்புமிகு இணைய இளைய இன்முக தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எங்களுக்கு எப்போதும் துணை நிற்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே எடுத்துரைத்து, திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கமும் சிந்தாதிரிப்பேட்டை வியாபாரிகள் சங்கமும் வணிகர்களுக்கு மட்டுமல்ல அரசுக்கும் பொதுமக்களுக்கும் பாலமாக இருந்து தொடர்ந்து நற்பணிகளை ஆற்றி வருவோம் என்ற உறுதியை அளித்து, இடி புயல் மின்னல் எரிமலை புயல் காற்று பூகம்பம் வீசினாலும் வணிகர்களுக்காக எங்கள் வாழ்நாளை நாங்கள் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தினுடைய ஆற்றல் மிகு தலைவர் முப்பத்தைந்து ஆண்டு காலமாக பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியிலே வணிகர்களை பாதுகாத்த ஐயா கே எஸ் தங்கவேல் நாடார் அங்கே இருந்தார். அதை போலவே சிந்தாதிரிப்பேட்டையிலே கந்தசாமி செட்டியார் அவர்கள் என்னை போன்ற எளியவர்கள் எல்லாம் தட்டி கொடுத்து, தம்பி நீங்கள் நாங்கள் ஏற்றிய தீபத்தை அணையாமல் கொண்டு செல்ல வேண்டும் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். உறுப்பினர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்து, வாழ்க வணிகர் சங்கம், வாழ்க சிந்தாதிரிப்பேட்டை அனைத்து வணிகர் நல சங்கத்தினுடைய ஒற்றுமை.
ஒற்றுமை ஒற்றுமை ஓங்கட்டும் உங்கள் புகழ் என்று கூறி திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தினுடைய இரண்டாயிரம் உறுப்பினர்களின் சார்பாக வாழ்த்துவதில் பெருமடைகிறேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.